CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now.
Hussey, Mike Hussey என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, இதுதாங்க எங்களுடைய ஃபியூச்சரே, இவங்க தான், இவங்களை வச்சு தான் நாங்கள் அடுத்த வருஷம் ரெடி பண்ணவே போகிறோம், நீங்கள் வேற அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்திருக்காரு. யங் பிளேயர்ஸை பற்றி நிறைய பாராட்டி சீராட்டி பேசின Mike Hussey அவர்கள் முக்கியமாக பேசிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நாங்கள் பிளான் பண்ணி பண்ணலை, வேணும்னே நடக்கலை, ரைட்டா? அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் நல்லா விளாடாமல் போனோம். பட் ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரதிருஷ்டவசமாக நாங்கள் நல்லா விளாடல, பட் அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது மூலமாக எங்களுக்கு இவ்வளவு நல்லதுகள் கிடைக்கும் போது இதை நம்ம எடுத்துக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு பேசுகிறார் Mike Hussey. வாங்க அவர் என்ன பேசிக்கிறான்றதை பார்ப்போம். Boys and girls and my dear buddies எல்லாருக்கும் hi from Bala. So Mike ஹசிட்ட கேட்கப்பட்ட முதல் கேள்வி, இந்த வின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு சோகமாவாக இருக்கும், நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப நாளாக தோல்வியவே பார்த்துக்கிருக்கோம், இங்கே விளாட்றவங்க எல்லாருமே சூப்பராக விளாட்றாங்க, வெரி குட்டாக விளாட்றாங்க, நம்ம வி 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 குட்டுன்னு சொல்லி மேக்ஸ் டீச்சர் மாதிரி நானும் மார்க் பாட்டு கொடுக்குறேன். பட் இருந்தாலும் மேட்ச் வந்து சின்ன ஒரு ஏதாவது ஒரு இதில் போயிடுது. கடந்த 2-3 மேட்சாக பார்த்தீங்கன்னாலே நல்ல எஃபர்ட்டை போட்டு நம்ம பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த ரிசல்ட் கிடைக்கல. இன்றைக்கி அந்த ரிசல்ட் கிடைச்சிருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது, டீமில் எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த யங் பிளேயர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றி வாய்ப்புகளை இது பண்ணியிருக்காங்களே, எப்படி இருக்குது, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ட்ரெஸ்ஸிங் ரூம் அட்மாஸ்பியர் இப்போ எப்படி இருக்குதுங்கிற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமாங்க இதில் நிறைய பேர் பாருங்க, urvil patel, அப்புறம் நம்ம இவர் ayush mhatre, அப்புறம் வந்து ஒரு 2-3 மேட்சாக விளையாடிக்கிருக்காப்புல நம்ம dewald brevis, அவர் வந்ததுலேருந்து அவருக்குமே இதான் முதல் வெற்றி. ஸோ இந்த ஃபஸ்ட் விக்டரியை பார்க்குறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி இந்த மொமெண்ட்டை வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் எங்களுக்குமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து வின்னிங் அட்மாஸ்பியரில் இருக்கிறத பார்க்கும்போது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீரர்கள் தான் வந்து எங்களுடைய அடுத்த Future, ரைட்டுங்களா? கண்டிப்பாக வந்து இப்போ இவங்களாம் விளாடுற இந்த ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட், இவங்க ஆடுற ஆட்டங்களெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இவங்கள தான் நாங்கள் வந்துட்டு அடுத்த வருஷத்துக்கும் ஃபியூச்சராக ஒரு சிஎஸ்கேவுடைய Future வளரும் Future இவங்க தான்றது நம்ம கண்ணுக்கு தெரியுது, இவங்கள தான் நாங்கள் அடுத்து நர்ச்சர் பண்ணி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி இவர் சொல்கிறாரு. சரி ஓகே, நீங்கள் இந்த மாற்றங்களெல்லாம் பண்ணது வந்து பவர் பிளேயில் வந்து நீங்கள் நல்லா விளாடல அப்படின்றதுக்காக தானா அப்படின்னு கேட்டதுக்கு தான் அவர் சொல்கிறாரு. அப்படி கிடையாதுங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா தான் விளையாடிட்டு இருந்திருக்கோம் பல சீசன்களில். என்ன தான் சுமாராக விளையாடினாலுமே அது வந்து லேட்டர் ஆஃப் the டோர்னமெண்ட்டில் சில தோல்விகள் வரும். பட் ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ தோல்விகளை பார்த்து இந்த மாதிரி ஒரு சீசன் சிஎஸ்கே பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, சரி ஓகே அப்போ நம்ம சேஞ்ச் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீரர்களை உள்ளே கொண்டு வந்து விளையாட வேண்டிய ஒரு நிர்பந்தனை ஏற்படுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உள்ள பிளேயர்ஸை கொண்டு வரும்போது அவங்களும் ஸ்டெப் அப் பண்ணி விளையாடுறாங்கன்றது தானே தவிர இது பவர் பிளேவை அட்ரஸ் பண்ணணுன்றதுக்காகலாம் கிடையாது, டோட்டலாகவே தான் அப்படின்னு சொன்னதுக்கு சரி ஓகே அப்போ இது ஒரு டிரான்சிஷன் எடுத்துக்கலாமா, சிஎஸ்கேவுடைய மிகப்பெரிய டிரான்சிஷன் எரா ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக ஆமாங்க, இவங்க தான் எங்களுடைய Future, சிஎஸ்கேவுடைய Future இவங்க தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, இப்போ கிடைக்குதுன்னு பார்க்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக இவங்களால் அட்ரஸ் பண்ணக்கூடிய இடங்கள் என்னென்ன, எந்தெந்த இடங்கள்லாம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் எங்களை பெட்டர் பண்ணிக்கலாம், இந்த யங்ஸ்டர்ஸ் என்னென்ன விஷயங்கள்ல அவங்கள ஷார்ப்பாக ஷேப்பாக ஆக்கிக்கணும், இது எல்லாத்தையுமே நாங்கள் தயார் பண்ணுற வேலைகளில் தான் அடுத்து இறங்க போகிறோம் அப்படின்னு சொன்ன இவர் நெக்ஸ்ட் கேள்வி அவர்கிட்ட கேட்குறாங்க. Mike Hussey, இப்போ நம்ம சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் dewald brevis அவர்கள் வந்து ஒரே ஓவரில் வைபவ் அரோராவை 30 ரன் அடித்தார். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் அஜிங்க்யா ரஹானே அவங்களுடைய சைட்லேருந்து பண்ண ஒரு தப்பை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஸ்பின்னர்ஸை வந்து ஆட முடியாதுன்ற இடத்துல ஸ்பின்னர்ஸை கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, கண்டிப்பாக இல்லைங்க. அஜிங்கிய ரஹானே கேப்டன்சியை நானே பாராட்டுவேன். ஏன்னா சூப்பராக பண்ணார். அவர் இடத்துல நானே அதுதான் பண்ணியிருந்திருப்பேன். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார். ஏன்னா அவங்கள சீக்கிரமாக கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த ஸ்பின்னர்ஸை முன்னாடியே முடிக்க முடியாமல் இருக்கிற நிறைய இடங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இவங்க முடிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா ரன்ஸ் இவ்வளோ இருக்குது, இதை அடிக்க முடியாமல் போயிருமோ, இவங்க அடி அடின்னு அடிக்கிறானுங்களே என்னடா அப்படின்னு பார்த்தா அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டபக்குன்னு அந்த இடத்துல ஒரு ஸ்பின்னை தூக்கி போட்டு முடிக்கணும் மேட்ச்னு எதிர்பார்த்தாங்க. அதை தான் பண்ணாங்க. ஸோ அதனால் அவங்களோட டிசிஷன்ஸ் கரெக்ட் தான். வைபவ் அரோராவை அந்த இடத்துல யூஸ் பண்ணதும் ரைட்டு தான். அதனால் நானும் அது இருந்தாலும் கூட அந்த இடத்துல அதுதாங்க பண்ணியிருந்திருப்பேன். அதனால் அஜிங்கிய ரஹானே கேப்டன்சி ரொம்ப வேறு மாதிரி பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி Mike Hussey அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதோட முடிஞ்சு போச்சு. சிஎஸ்கே அவங்களுடைய அடுத்த வருஷம் சூப்பர் ஸ்டார்ஸ் இவங்க தான் அப்படின்ற அந்த ஃபியூச்சரை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டோங்க, ரெடிங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற இதெல்லாம் கேட்கும்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அடுத்த வருஷம் இந்த நேரத்தில் நம்மலாம் குவாலிஃபை ஆயிருந்திருப்போம்ல அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். CSK already 2026 March, May, April இந்த 3 மாதங்களுக்குள்ளே தங்களை ஆல்ரெடி புகுத்தி அதுக்குள்ளே போய்க்கிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் மறுபடியும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.
CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now.